Praise the Lord. நான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக இந்த விஷயம் வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் வந்து மார்க் 8 படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் 11லேருந்து 22 வசனம். அந்த வசனங்கள் படிக்கும்போது எனக்குள்ளே ஏசப்பா பேசின விஷயத்தை தான் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அது படிக்கும்போது நானும் ஃபீல் பண்ணேன், நம்மளும் இப்படி தானே இருக்கிறோம், சீசருங்க மாதிரி நம்ம நிறைய விஷயங்களை மறந்து போயிடுறோம், நம்ம பிரச்சனையை தான் பெருசாக பார்க்குறோன்ட்டு. ஏசப்பா வந்து இருக்கிறாங்க. அப்போ வந்து பரிசேயர் வந்து கேட்குறாங்க, வானத்துலேருந்து எனக்கு ஒரு அடையாளத்தை காட்டுங்க, எங்களுக்கு காட்டுங்கன்ட்டு ஏசப்பாவை வம்புழுக்கிறதுக்காகவே வந்து அவங்க வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஏசப்பா சொல்கிறாங்க, ஆவியில் உணர்த்தப்பட்டு இவங்களுக்கு இந்த பொல்லாத சந்ததிக்கு வந்து நான் அடையாளத்தையும் வானத்தில் வந்து காட்டணுமா அப்படின்ட்டு சொல்லிட்டு ஏசப்பா அந்த இடத்த விட்டு கடந்து போயிடுறாங்க. அப்போ வந்து ஏசப்பா வந்து சொல்கிறாங்க சீசர்கிட்ட, இந்த பரிசேயருடைய புளித்த மாவு குறித்து எச்சரிக்கையாக இருங்கன்னு சொன்னோடனே இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்க, ஐயோ நம்ம அப்பத்தை மறந்து விட்டுட்டு வந்துட்டோமே, நமக்கு இப்போ சாப்பிட அப்பம் இல்லையே அப்படின்னு நினச்சி நம்ம கிட்ட அப்பம் இல்லாத அப்பம் இல்லை இப்போ, அதுதான் வந்து ஏசப்பா வந்து சொல்கிறாரு போல் அப்படின்னு நினச்சிட்டு சீசருங்க தங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. அப்போ வந்து ஏசப்பா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சீசருங்களை பற்றி கேட்குறாங்க, என்ன நீங்கள் எது வரதான் நீங்கள் உணராமல் இருப்பீங்க, கண்ணு இருந்து காணாமல் இருக்கிறீங்க, காது இருந்து கேட்காம இருக்கிறீங்க, நான் எவ்வளோ அடையாளத்தையும் நான் செஞ்சுருக்கேன், நான் 5 அப்பத்தை வச்சு 5000 பேருக்கும் 7 அப்பத்தை வச்சு நான் 4000 பேருக்கும் போஷிச்சேனே, அதெல்லாம் நீங்கள் மறந்துடுவீங்களா? என்னால் அப்போது வந்து உங்களுக்கு அப்பம் கொடுக்க முடியாமையா நான் வந்து இருக்கிறேன். நான் வந்து என்னுடைய டோனில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், கொடுக்க முடியாமையா இருக்கிறேன், இவ்வளோ அற்புதத்தை நான் செஞ்சுருக்கேன், அப்பவும் நீங்கள் உணராமல் இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு ஏசப்பா வந்து சீசர்களை வந்து கேட்குறாங்க. இந்த விஷயம் வந்து நான் படிக்கும்போது நான் எப்படி உணர்ந்தேன்னா, ஆமாம் நம்ம கூட என்ன பண்ணுறோன்னா, நமக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து ஏசப்பா நமக்கு வந்து விடுதலை கொடுத்து அதில் பெரிய அற்புதத்தை செஞ்சிருப்பார். இப்போ வியாதியில் வந்து கேன்சர் வியாதி வருது, அப்போ அந்த கேன்சர்லேருந்து விடுதலை கொடுத்து சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்துருப்பாரு. ஆனால் நம்ம அதை மறந்துடுவோம். சின்னதாக ஒரு கையில் அடிபட்டுச்சு, காலில் அடிபட்டுச்சுன்னா அதை நினச்சி நம்ம புலம்புவோம் தவிர, நமக்கு பெரிய படுக்கையிலேருந்து வியாதியிலேருந்து நமக்கு சுகமாக்கிட்டு வந்தார், அதை நம்ம மறந்துடுவோம். அதே மாதிரி தான் நமக்கு பெரிய ஒரு இக்கட்டான ரொம்ப வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்ற சூழ்நிலையிலேருந்து நம்ம கடந்து வந்திருப்போம். ஆனால் சின்னதாக ஒரு விஷயத்தில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா விழுந்துருவோம். அப்போ என்னென்னா நம்ம என்ன பண்ணுறோன்னா, அப்போ அந்த டைமில் நமக்கு எப்படி அப்பம் கிடச்சிச்சு, சாப்பிட்டாங்க, சீசருங்க மறந்துட்டாங்க, இப்போ நம்மக்கிட்ட அப்பம் இல்லை அப்படி யோசிச்சாங்க பார்த்தீங்களா. அது மாதிரி நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த டைமில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நம்ம கஷ்டம்லாம் தீர்ந்தோடனே நம்ம மறந்துடுறோம். சின்னதாக ஒரு கஷ்டம் வந்த பிறகு நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஐயோ நம்மளை யார் காப்பாற்றுவா, நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லையே, நம்மளை ஏசப்பா கை விட்டுட்டாரோ அப்படின்னு நினச்சி நம்ம வந்து புலம்ப ஆரம்பிச்சிடறோம். இது மாதிரி தான் நம்ம லைஃப் நடந்துகிட்ருக்கு. நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா சீசருங்கள் மாதிரி ஏசப்பா செஞ்ச அற்புதத்தெல்லாம் நம்ம மறந்துடக்கூடாது. அவங்க எனக்கு நான் படிக்கும்போது என்னடா இது டக்குன்னு இவங்க எப்படி மறந்துட்டாங்க, 2 இடத்துல வந்து அப்பங்களை ஆசீர்வதிச்சு 5000 பேருக்கும் 4000 பேருக்கும் நம்ம ஏசப்பா வந்து கொடுத்துருக்குறாரு. இந்த 12 பேருக்கு ஏசப்பாவால் வந்து அப்பம் கொடுக்க முடியாமையா நம்ம ஏசப்பா இருக்கிறாங்க, ஏன் இப்படி மறந்துட்டாங்கன்ட்டு எனக்கு அது படிக்கும்போது எனக்குள்ளேயே ஒரு கேள்வி. அப்போ தான் எனக்கு உணர்ந்து படிச்சு, நம்மளும் நம்ம லைஃப்பில் அப்படி தான் இருக்கிறோம்.
இப்போ இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் சரி நானும் சரி நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும். நமக்கு பெரிய பெரிய அற்புதத்தெல்லாம் ஏசப்பா செஞ்சிருப்பார்ல, அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டாலே நம்ம பிரச்சனையை வந்து நம்ம மேற்கொள்ளலாம். அவ்வளோ பெருசே நமக்கு சால்வ் பண்ண ஏசப்பா இதெல்லாம் ஒரு நம்ம பாஷையில் சொன்னால் ஒரு ஜுலிப்பி, என்னது என்ன சொல்லுவாங்க எனக்கு தெரில. ஓகேவா? நம்மளுடைய பிரச்சனைலாம் ஒரு அற்ப காரியம் அவருக்கு. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. Okay, bye, thank you. Jesus loves you.